என் பார்ந்த மாணவர்களே ஒரு முக்கியமான கருத்தை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன் படிக்கணும் நிறைய மார்க் வாங்கணும் நல்ல கல்லூரியில் போய் படிக்கணும் மேற்படிப்பு படிக்கணும் வேலையில் அமர்ந்து நிறைய சம்பாதிச்சு பெற்றோர்களுக்கும் நம்ம நாட்டுக்கும் புகழை தேடி கொடுக்க வேண்டும் என்றால் ஒரு முக்கியமான ஒரு ரிசோர்ஸ் உங்களுக்கு தேவை அதுதான் கான்சன்ட்ரேஷன் எழுதிக்கங்க மனம் மைண்ட் இன்னொரு வார்த்தை மைண்ட் எல்லாருக்கும் ஒரே பிரெயின் தான் பெரிய சயின்டிஸ்ட் இருக்காரு அவருக்கும் ஒரே பிரெயின் தான் நமக்கும் ஒரே பிரெயின் தான் ஒரே பணக்காரர் இருக்காரு ஒரே பிரெயின் தான் ஒரு ஏழை இருக்காரு அவருக்கும் ஒரே பிரெயின் தான் ஆனால் ஏன் ஒருவர் பணக்காரராக இருக்காரு ஒருத்தர் ஏழையாக இருக்காரு ஏன் ஒரு ஸ்டூடெண்ட்டு நிறைய மார்க் வாங்குறாங்க ஒன்னொரு ஸ்டூடெண்ட்டு மார்க் அவ்வளவு வாங்கலை இதற்கு காரணம் மனம் படிக்கும் பொழுதோ அல்லது எந்த வேலையை செய்யும் பொழுதோ தரமான ஒரு அவுட்புட் இருக்கணும் தரமான ஒரு செயல்கள் இருக்கணும் அப்பதான் தரமான மார்க் வாங்க முடியும் பெரிய யூனிவர்சிட்டியில் பெரிய பெரிய யூனிவர்சிட்டி ஹார்வர்ட் யூனிவர்சிட்டி போன்ற பெரிய பல்கலைக்கழகங்களில் ஒரு ரிசர்ச் பண்ணாங்க அந்த ரிசர்ச் முடிவுல என்ன ஒரு ஆராய்ச்சியை வெளியிட்டாங்க அப்படின்னா நன்றாக படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் சுமாராக படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் என்ன வித்தியாசம்னா தி குவாலிட்டி ஆஃப் கான்சன்ட்ரேஷன் என்று சொன்னார்கள் அதாவது நமக்கு மனதை ஒருமுகப்படுத்தி செய்யக்கூடிய வேலையிலேயே முழுமையான கவனத்தை என்ன மாணவர்கள் கொண்டு வருகிறார்களோ அவர்களுக்கு தான் படித்தது நினைவுக்கு வருகிறது ஐஐடி இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் மேனேஜ்மெண்ட் போன்ற பெரிய பெரிய காலேஜில் போய் சேரவங்களும் இருக்காங்க அப்படி போக முடியாதவங்க இருக்காங்க இவங்களுக்கு என்ன வித்தியாசம்னா பவர் ஆஃப் கான்சன்ட்ரேஷன் இந்த எபிசோட்ல நான் என்ன சொல்ல போறேன் அப்படின்னா இந்த கான்சன்ட்ரேஷன் எந்த அளவிற்கு முக்கியம் என்பதற்காக இந்த கான்சன்ட்ரேஷன் உங்க வாழ்க்கையை எப்படி மாற்றி அமைக்க போகிறது என்பதற்காக எல்லா மாணவர்களுக்கு என்ன ஆசை நிறைய படிக்கணும் நிறைய மார்க் வாங்கணும் நிறைய மார்க் வாங்கினாதான் நம்ம விரும்பிய பல்கலைக்கழகத்துல நமக்கு விரும்பிய துறையில சீட்டு கிடைக்கும் இத மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க பிளஸ் டூல எவ்வளவு மார்க் வாங்குறீங்க ரொம்ப ரொம்ப முக்கியம் அந்த மார்க்கு எதை கொண்டு அமைகிறது என்றால் உங்க பவர் ஆஃப் கான்சென்ட்ரேஷன் மனம் அலைந்து கொண்டே இருக்கும் பை நேச்சர் மனம் ஒரு குரங்கு என்று சொல்வார்கள் எப்படி ஒரு குரங்கு ஒரு மரத்தில் இருந்து அடுத்த மரத்திற்கோ அல்லது ஒரு மரத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிளையிலிருந்து அடுத்த கிளைக்கோ போகுதோ அதே போலதான் இப்ப நான் பேசிட்டு இருக்கேன் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் பேசிருக்கேன் இந்த மூணு நிமிடத்தில் உங்க மனசு எத்தனை நிமிடங்கள் நான் சொல்லக்கூடிய கருத்தை கிரகித்துக் கொண்டது நம்ம வெளியில போயிடும் எனவே இந்த பகுதியிலிருந்து அடுத்த சில பகுதிகளை உங்களுடைய கான்சென்ட்ரேஷனை எப்படி இம்ப்ரூவ் பண்ணது பற்றிய சில கருத்துக்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள போகிறேன் இதை சொல்லும் பொழுது ஒரு உண்மை நிகழ்ச்சி நினைவுக்கு வருகிறது பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு யுவாங் ஜூ என்ற ஒரு சைனீஸ் பிலோசபர் ஒரு காட்டு வழியா போயிட்டு இருக்காரு அந்த காட்டு வழியா போயிட்டு இருக்கும் போது ஒரு தொண்ணூறு தொண்ணூத்தி அஞ்சு வயசு இருக்கக்கூடிய ஒரு சீனியர் சிட்டிசன் ஒரு சின்ன குச்சி நீங்க பாத்துருப்பீங்க சைனீஸ் எல்லாம் அந்த சாப்பிடுவாங்க சின்ன குச்சி கையில வச்சுக்கிட்டு ஒரு ஆற்றம் கரையில் உட்காந்துக்கிட்டு அங்கே சிக்கடா என்ற ஒரு பூச்சி அந்த பூச்சியை டக்கு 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 டக்குன்னு பிடிக்கிறாரு அக்யூரேட்டாக பிடிக்கிறாரு இவர் இருந்து யோசனை பண்றாரு பார்த்துட்டே இருக்காரு பத்து முறை பிடிக்கிறாரு பத்து பூச்சி பிடிச்சிருக்காரு வயசு தொண்ணூற்றி தொண்ணூத்தஞ்சு வயசு இருக்கும் அப்படியே பார்த்துட்டே பொழுது கொஞ்ச நேரம் கழித்து அவரு அந்த முதியவர்கிட்ட போய் கேட்குறாரு ஐயா நானும் உங்களை பார்த்துட்டு இருக்கேன் எப்படிங்க இவ்வளவு அக்யூரேட்டா பிடிக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாரு அதுக்கு அந்த சீனியர் சிட்டிசன் சொல்கிறாரு ஒரு ஆறு மாதங்கள் ஒரு குச்சி அந்த குச்சி மேலே ஒரு பந்து அப்படியே நான் பேலன்ஸ் பண்ணேன் அதுக்கப்புறம் இன்னொரு ஆறு மாதங்கள் அதே குச்சியில் ரெண்டு பந்துகளை வைத்து நான் பேலன்ஸ் பண்ணேன் அதற்கு பிறகு நான்கு பந்துகளை வைத்து நானே பேலன்ஸ் பண்ண அப்பவும் எனக்கு நம்பிக்கை வரல ஆறு பந்துகளை வைத்து நான் கான்சன்ட்ரேஷன் பண்ண இப்போ ஒரு அளவிற்கு என்னால என் மனதை ஒருமுகப்படுத்த முடிந்தது அதுக்கப்புறம் ஆறு மாதங்கள் நான் என்ன பண்ண அந்த இந்த ஆற்றங்கரையிலேயே ஒரு மரம் போல அப்படியே அசையாமல் நின்றேன் அசையாமல் இருந்து என்னுடைய மனது முழுவதையும் ஒருநிலைப்படுத்தினேன் அடுத்த ஆறு மாதங்கள் நான் அந்த மறுபடியும் அப்படியே நின்று அந்த பூச்சியை பிடிப்பது போல கான்சென்ட்ரேட் பண்ண அது தவிர என் மனசுல ஒன்றுமே இல்லாத ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்திக் கொண்டேன் இந்த பயிற்சிகளை நான் செய்த பிறகு நான் இந்த இடத்துல வந்து அந்த சிக்கேடாவை பிடிக்கும் பொழுது அந்த பூச்சியை தவிர என் மனதில் எந்த ஒரு விதமான எண்ணங்களும் ஓடாது இதன் காரணமாகத்தான் என்னால் இவ்வளவு அக்யூரட்டாக பிடிக்க முடிந்தது என்று சொன்னாரா அந்த சீனியர் சிட்டிசன் மாணவர்களே எதுக்காக இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா ரெண்டு மூணு மாதங்களும் உங்களுக்கு எக்ஸாம் வந்துட்டு போகுது டென்த்தில் நிறைய மார்க் வாங்கினா தான் பிளஸ் ஒன்ல நீங்கள் விரும்பிய குரூப் பிளஸ் டூல நிறைய மார்க் வாங்கினாதான் கல்லூரிகள்ல விரும்பிய பல்கலைக்கழகத்தில் விரும்பிய குரூப் உங்களுக்கு போகுது மூன்று ஆண்டுகள் எந்த அளவிற்கு நீங்க கான்சன்ட்ரேட் பண்ணி படிக்கிறீங்களோ அந்த அளவிற்கு மார்க் வரப்போகுது அந்த மார்க்கை வைத்து தான் உங்களுடைய அடுத்த எண்பத்தி ஐந்து ஆண்டுகளினுடைய வாழ்க்கையின் தரம் இருக்க போகிறது எனவே மாணவர்களே அடுத்த சில எபிசோட ஒரு ஏழு நிமிஷம் பத்து நிமிஷம் உட்காந்து பாருங்க சில பயிற்சிகள் எல்லாம் பள்ளிக்கூட காலங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த பள்ளிக்கூட காலங்கள்ல நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு கடுமையாக உழைக்கிறீர்களோ அந்த அளவுக்கு தான் உங்களுடைய வாழ்க்கை அமையும் நமது அடுத்த எபிசோட்ல நம்ம பார்க்கலாம் இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பிரஸ் பண்ணுங்க உங்க நண்பர்களுக்கு இதை எடுத்து சொல்லுங்க உங்களுக்கு ஏதாவது வியூஸ் இருந்தால்தான் கமெண்ட்ஸ் இருந்தா கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம்